Nee Naan Kaadhal சீரியல்ல இனிய எபிசோட்ல வடிவு, அதாவது அபியோட பெரியம்மா அபிய பத்தி தப்பு தப்பா பேசுறத கேட்ட ராகவுக்கு பயங்கரமா கோபம் வந்து அபிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனது மட்டும் இல்லாம ஒழுங்கு மரியாதையா இப்ப அபிகிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம raghav சொன்ன உடனே எல்லாருமே சேர்ந்து வடிவு கிட்ட நீ மன்னிப்பு கேளு அப்படின்னு சொன்ன உடனே வடிவு வேற வழியே இல்லாம என்னை மன்னிச்சிருங்க பேசுனதுக்கு அப்படின்னு மன்னிப்பையும் கேட்டுறாங்க. மன்னிப்பு கேட்டனதுக்கு அப்புறமும் இதுக்கப்புறம் இங்க இருக்கிறது நியாயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம raghav எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு கிளம்பிடுறாப்ல. சோ அங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே இது ரொம்பவுமே வருத்தமாயிடுது. இந்த பக்கம் நம்ம abi பயங்கரமான சந்தோஷத்துல இருக்கிறாங்க. raghav நமக்காக இப்படி சப்போர்ட் பண்ணி பேசுறாரே அப்படின்னு சொல்லிட்டு கார்ல வந்துகிட்டு இருக்கும் போதே வந்து நம்ம abi வந்து எதுக்காக என்னைய பத்தி இப்படி பேசுனீங்க, இப்படி பேசுறதுக்கெல்லாம் ஒண்ணு என்னைய விரும்புறவரால தான் இப்படி எல்லாம் பேச முடியும், நீங்க எப்படி பேசுனீங்க, காரணம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, காரணம் இருக்கு ஆனா சொல்ல முடியாது அப்படின்னு raghav சொல்றாப்ல. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ என் அக்காவுக்கு செய்யற துரோகம் தான், உன்னோட பாசிட்டிவிட்டி பக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் உனக்குன்னு ஒரு நெகட்டிவிட்டி இருக்குல்ல, நீ பயங்கரமான துரோகி அப்படின்னு அபியை பத்தி நம்ம raghav தப்பா பேச ஆரம்பிக்கிறாங்க. அவ்வளவு நேரம் சந்தோஷமா இருந்த நம்ம அபிக்கு இந்த சொன்ன உடனே டக்குன்னு அப்படியே மனசு இறங்கிடுது. கூடிய சீக்கிரம் அந்த முரளி ஒரு ஃப்ராடு அப்படிங்கிறத நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு மனசுக்குள்ளாரையே நினைச்சுக்கிறாங்க. இந்த பக்கம் சுந்தரியும் முரளியும் பயங்கர கடுப்புல இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க போட்ட பிளானே வேற, இந்த பிரச்சனையினால அபிக்கும் ராகவுக்கும் இடையே சண்டை வரும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா மாறா நம்ம அபிக்கு raghav பயங்கரமா சப்போர்ட் பண்ணிட்டாப்ல. அதனால அவங்க ரெண்டு பேரும் கடுப்புல இருக்கிறாங்க. இந்த பக்கம் அபியோட அப்பா வந்து சிவராமன் பயங்கர சந்தோஷத்துல இருக்கிறாங்க. ஏன்னா அபிக்கும் அவங்க வீட்டுக்காரருக்கும் சண்டை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தார் இல்லையா? இப்ப raghav இப்படி பேசுனதை நினைச்சு அவரு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அபியோட அத்தை கவலையில தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் உண்மை என்னன்னு தெரியும் இல்லையா? இந்த பக்கம் நம்ம முரளி தன்னோட அடுத்த நாடகத்தை ஆரம்பிச்சுட்டாப்ல. அதாவது வந்து பாத்தீங்கன்னா தன்னோட பேகு, அவரு தான் இப்ப ஞாபக மறதி அப்படின்னு சொல்லி நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு இல்லையா? அதனால தன்னோட பழைய பையை எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாப்ல, பேக் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாப்ல. அதுல I love you அப்படின்னு போட்டு சில கிரிட்டிங் கார்ட்ஸ், அதுக்கப்புறம் ரிங்கு, இது எல்லாமே எடுத்து பார்க்குற மாதிரி raghav கண்ணுல படுற மாதிரியே செய்யறாப்ல. இதுல என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ரிங்கு அபியோடது. அதனால raghav அதுக்கப்புறம் அதை பாக்குறாப்ல. பார்த்துட்டு இது அபியோட ரிங்கு தான், அப்ப abi தான் இந்த கிரெடிட்ஸ்லாம் முரளிக்கு கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சுக்கிட்டு இருக்கிறாப்ல. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.